என்னய்யா என்ன பாக்குற? நர்சம்மா, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க. நீ எதுக்கு வந்த? ஆபரேஷன் பண்ண தானே வந்த? அந்த வேலையை பார்க்காத. Doctor, இந்த ஆள் தொண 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 தொணன்னு பேசிட்டே இருக்கான் Doctor. இந்த ஆள் என்னன்னு கேளுங்க Doctor. ஏமா, இந்த ஆளுக்கு அனஸ்தீசியா கொடுத்து எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் மயக்கம் வரல? Doctor, நீங்க எங்க அனஸ்தீசியா கொடுத்தீங்க? இனிமா கொடுத்து தானே கிளீன் பண்ணி படுக்க வச்சிருக்கீங்க. ஓ அப்படியா, போய் அனஸ்தீசியா எடுத்துட்டு வா. ஆனா வெளியில போறப்ப வரப்ப பரபரப்பா போ, பரபரப்பா வா. அப்பதான் அங்க இருக்க அட்டண்டர்லாம் பயப்படுவாங்க. Doctor, இதுக்கெல்லாம் எங்க வீட்டுல யாரும் பயப்பட மாட்டாங்க. யோ, வாயை மூடிட்டு படுத்துக்கிடையா. நர்சம்மா, வாயெல்லாம் நம நமனுது, ஏதாவது சாப்பிட இருந்தா கொடுங்களேன். ஆ, பண்டிகைக்கு மீந்த பலகாரம் இருக்கு, அதை கொடுத்து இந்த ஆளை ஒரே இதே முடிச்சிட வேண்டியதுதான். இந்தாயா பலகாரம் சாப்பிடு. நல்லா இருக்கே, நீங்க செஞ்சீங்களா? நீங்க கு- கொடுத்த ஸ்வீட்ல நான் சாப்பிட்டோன்னதே எனக்கு கண்ணே நல்லா திறக்க முடியுது. அது வரைக்கும் திறக்கவே முடியல. ரொம்ப thanks நர்சம்மா. ஏய் நர்ஸ், என்ன சார் முழிக்கிறீங்க? என்ன நர்ஸ், அந்த ஆளுக்கே லோ சுகரு, சுகரை கொடுக்காத இருந்தா நான் ஏதாவது கொடுத்தேன்னு சொல்லி ஒரு பில்லை பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டு கொடுத்துருப்பேன்ல, கெடுத்துட்டியே நீ. ஆ, ஆ. Doctor, என் பொண்டாட்டியை பத்தி உங்களுக்கு தெரியாது. நர்ஸ், வெளியே போய் இந்த மருந்தெல்லாம் அந்த அட்டன்ட்ட வாங்கிட்டு வர சொல்லுங்க. போ. நீங்க தானே இந்த பேஷண்டோட அட்டன்? ஆமாம்மா. இந்தாங்க, இந்த மருந்தெல்லாம் போய் வாங்கிட்டு வாங்க. நர்சம்மா, இது என்ன மருந்து இது? இதுல Dolo sixty five, bandage, injection, Dettol, ஊசி இதான் எழுதிருக்கு. போய் வாங்கிட்டு வாங்க. நர்சம்மா, இதெல்லாம் இல்லாம தான் இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கா? கேள்விலாம் கேட்காதம்மா, போய் வாங்கிட்டு வாம்மா சீக்கிரம். ம், எல்லாம் நேரம். ம், வாங்கிட்டு வந்துட்டீங்களா? அங்காள பரமேஸ்வரி தாயே, மாரியாத்தா தாயே, என் புள்ளைய காப்பாத்து. நீ கிழவி சும்மா இரு. அது என் புள்ள, நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? இருமா இருமா, நானே அவசரத்துல போ. நான் என் புருஷனை எப்படியாவது காப்பாத்தணும். சத்தம் போடாதீங்கம்மா, அதுக்கு தான் நாங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். சத்தம் போடாதீங்க. நர்சம்மா நர்சம்மா, எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல நர்சம்மா, என் புருஷனை காப்பாத்தி கொடுத்துருங்க நர்சம்மா. போய் இது ஏதாவது பாட்டு வச்சுட்டு போங்களேன். எல்லாம் என் தலையெழுத்து. இந்தா, சத்தம் போடாத கேட்கணும் பாட்டை. ரொம்ப நேரம் போர் அடிக்குது, அமைதியா படுத்துரு. நான் போய் கொஞ்ச நேரம் டீ குடிச்சிட்டு வரேன். ஏதாவது பாட்டு வச்சுட்டு போங்களேன். எல்லாம் என் தலையெழுத்து. இந்தா, சத்தம் போடாத கேட்கணும் பாட்டை. ஆமா Doctor, அது என் புருஷன். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லையா? Very good. சரி சரி, நீங்க கஷ்டப்படாதீங்கம்மா, நாங்க பாத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம். ஏண்டி, நீ ஏதாவது இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறியா? அட இல்ல கிழவி. போறவே எவ்வளவு பணம் ஆனாலும் கட்டுறேங்கிற. உங்களுடைய மூதாதைய சொத்து ஏதாவது இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அம்மா, உடனடியா அவரோட பிளட்டு ஒரு பாட்டில் தேவைப்படுது. உங்க ரெண்டு பேர்ல யார் கொடுக்குறீங்க? இல்ல நர்சம்மா, என்னோட பிளட்டு வேற, அவரோட பிளட்டு. என்னோட பிளட்டு ஒண்ணுதான், ஆனா என் உடம்புலயே பிளட்டு இல்ல. என்ன ஒரு ஆனந்தம் இந்த கிழவிக்கு. என்ன பிளட்டு அது இதுன்னு போட்டு தீட்டிடலாம் பில்லுன்னு நினைக்கிறீங்களா? இந்த பொம்பளை ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. Operation success. அந்த அம்மாவை அஞ்சு லட்ச ரூபா பில்லை கட்டிட்டு கூட்டிட்டு போக. டாக்டர், என் பொண்டாட்டிய பத்தி உங்களுக்கு தெரியாது. டேய் வாய மூடு, எல்லாம் டாக்டர் பாத்துக்குவாரு. அட்டண்டர் இங்க வாங்க. என்ன டாக்டர்? ஆபரேஷன் சக்சஸா முடிஞ்சிச்சு. அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கட்டிட்டு கூட்டிட்டு போற வேலையை. என்னது அஞ்சு லட்சமா? அட என்ன, ஐய் தண்ணியை தெளிச்சு எழுப்புங்கம்மா இந்த அம்மாவை. இன்னும் டாக்டர் சொல்லியே முடிக்கல, அதுக்குள்ள மயக்கம் அடிச்சிட்டீங்க. ஏம்மா ஆபரேஷன் நல்ல முறையா முடிஞ்சிடுச்சுமா. காலில் ஸ்டீல் வச்சிருக்கிறோம், பார்த்து போய் கூட்டிட்டு போய் ஒரு மூணு மாசம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். ரெஸ்ட் எடுத்த அப்புறம் வேலைக்கு அனுப்புங்க, உடனே அனுப்பிடாதீங்க. அழாதீங்கம்மா, அழாதீங்க. ஓ டுபாகுரு டாக்டர். டேய் டுபாகுரு டாக்டர், அவருக்கு பெயிண்ட் அடிக்கிற இடத்துல மேல இருந்து கீழே விழுந்து கை உடஞ்சிட்டா நீ காலை ஆபரேஷன் பண்ணி வச்சிருக்க. யோ, அப்பவே நினைச்சேன் நான் ஸ்வீட் குடுக்குறப்ப அவன் வலது கையில வாங்கி சாப்பிடாம இடது கையில சாப்பிட்றான்னு. எனக்கு ஒரு டவுட் வந்தது. அது அப்பயே சொல்லாத இப்ப வந்து சொல்றீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதுக்கு நஷ்ட ஈடா நீங்க இப்ப எனக்கு பத்து லட்சம் கொடுக்கணும். ஆ அது சரி, என் மருமவ உஷாரு. அம்மா ப்ளீஸ்மா சொல்லிடாதீங்கம்மா, ஹாஸ்பிட்டல்ல எங்கேயும் சொல்லிடாதீங்கம்மா ப்ளீஸ்மா. நாங்க தந்துடுறோம்மா. அம்மா நாங்க தந்துடுறோம்மா ப்ளீஸ்மா, பிரச்சனையை பெருசாக்காதீங்கம்மா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருமா, நாங்க தந்துடுறோம்மா ப்ளீஸ். ஆ அது
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.